வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய லக்னத்துக்கு வந்து மூன்றாம் அதிபதி இந்த தைரிய வீரிய சகோதரஸ்தானம், போகஸ்தானம், கழு கழுத்தில் வந்து நம்ம ஆபரணங்களை சூடுறதுக்கு இந்த மூன்றாம் இடம் வந்து நம்மளுக்கு ஒரு காரகமாக குறிக்கும். சகோதரஸ்தானம், வீரியஸ்தானம், இது வந்து ஒரு போகஸ்தானம். நம்மளுடைய லக்னத்துக்கு வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம வந்து வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறது துலா லக்னத்துக்கு. இந்த துலா லக்னத்துக்கு வந்து மூன்றாம் அதிபதி எங்கிருந்தால் சிறப்பு என்ற அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். இந்த துலா லக்னத்துக்கு வந்து மூன்றாம் அதிபதி குரு பகவானாக வருவார். இந்த குரு பகவான் வந்து ஒரு குரு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களை வேலை வாங்கி தான் இந்த குரு பகவானுக்கு வந்து பழக்கம். அவர் வந்து திடீர்னு வந்து ஒரு ஆள்களுக்கு ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி நம்ம செய்கிற வேலையை வந்து மற்றவங்கள் செய்கிற மாதிரி தூண்டி விடக்கூடிய பிளானட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு வந்து பகைவராக வருவார். இந்த சுக்கிரனுக்கு வந்து ஆப்போசிட் பிளானட் இந்த குரு பகவான். அதனால் ஆறுக்கும் அவர் அதிபதியானால ஒரு கேந்திராதிபதியினால் அவர் வந்து மூன்றாம் இடத்துல வந்து ஒரு முயற்சி வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்பட மாட்டீங்க. எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் வந்து நீங்கள் தாமதப்படுத்துவீங்க, அலட்சியப்படுத்துவீங்க, முயற்சியை வந்து டக்குன்னு எடுக்க மாட்டீங்க. அதை வந்து இன்னொருத்தர் மூலியமாக தூண்டி விட்டு அவர் பார்த்துக்குருவார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு அசால்ட்டு கேர்லெஸ்ஸாக இருப்பீங்க. உங்களுடைய லக்னத்தில் வந்து சனி பகவான் வந்து உச்சம் அடையிறனால புடிவாத குணம் உங்களுக்கு வலுத்து இருக்கும். ரொம்ப புடிவாதமான ஆளாக இருப்பீங்க. அதனால பாக்கியத்தை வந்து நீங்கள் நழுவ விடக்கூடிய ஆளாக இருப்பீங்க. கடவுள் கொடுக்குற பாக்கியத்தை வந்து நீங்கள் அதை நழுவ விட்டுருவீங்க. அதை வந்து பயன்படுத்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் உங்களுடைய லக்ன அடிப்படையில் வந்து இந்த பிடிவாத குணத்தை வந்து நீங்கள் தவிர்க்கணும். ஒரு சிங்க் ஆகணும். எதுலேயுமே சிங்க் ஆகி நம்மளுடைய பாக்கியத்தை வந்து நம்ம அனுபவிக்கணும்னா நம்ம வந்து ஒரு பிடிவாத குணத்தை வந்து நம்ம கைவிடணும் அப்படின்னு அடிப்படையில் நம்ம இந்த கருத்தை சொல்கிறோம். நீங்கள் வந்து என்னதான் இருந்தாலும் சனி வந்து உங்கள் லக்னத்தில் உச்சமடைகிறனால உங்களோட கேரக்டரை மாற்ற முடியாது. சனி வந்து லக்னத்திலேயே வலுத்து இருந்தாருன்னா மிகப்பெரிய பிடிவாத குணம் உங்களுக்கு இருக்கும்.
இப்போ வந்து மூன்றாம் அதிபதியின் சிறப்பு, இந்த துலா லக்னத்துக்கு வந்து மூன்றாம் அதிபதி எங்கிருந்தால் சிறப்பு என்ற அடிப்படையில் பார்க்கலாம். இந்த மூன்றாம் அதிபதி வந்து குரு பகவான் லக்னத்திலே இருக்கார், திக்பலமாயிருவார். லக்னத்திலேயே இந்த குரு பகவான் இருக்கும்போது திக்பலம் அடைவார். செவ்வாயோட கூடும்போது நல்ல ஒரு சுபத்தன்மை ஏற்படும். அதே மாதிரி சந்திரன் உங்களுடைய கர்மாதிபதியாக வருவார், பத்துக்கும் உண்டான அதிபதியாக வருவார். வளர்பிறையா சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது மிகப்பெரிய யோகம் ஏற்படும். அதே மாதிரி சூரியன் லாவாதிபதி இங்கே நீச்சம் அடைவார். அதனால் சூரியன் இந்த நாலு பேர் சேர்ந்துருக்காங்களா அல்லது குரு தனிச்சிருக்காராங்கிறத நம்ம பார்க்கணும். குரு வந்து தனிச்சிருந்தால் ஒரு சிறப்பான பலாபலன் ஏற்படுத்த மாட்டார். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத பிளானட்டு, உங்களோட எனிமி, உங்களுடைய லக்னத்துக்கு அந்த குரு பகவானுக்கு வந்து ஆப்போசிட் பிளானட்டு. அதனால் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கும்போது மிகப்பெரிய பாக்கியம் உங்களுக்கு ஏற்படும். அது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். தொழில் மூலியமாக நல்ல பாக்கியத்தை அடையக்கூடிய ஒரு ஒரு பர்சன்டேஜாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில் ஒரு சுபத்தன்மை ஏற்படும். இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து உங்கள் லக்னத்தில் இருந்தால் ஏழாம் இடத்தை பார்ப்பாங்க ரெண்டு பேரும். அதனால் நல்ல இல்லறை வாழ்க்கை ஏற்படும். நல்ல கணவன் மனைவிக்குள்ள அந்யுன்யம் ஏற்படும். ஏழாம் அதிபதி சுபத்தன்மையாகி ஏழாம் வீட்டவே தொடர்பு கொள்றதுனால நல்ல பாக்கியத்தை அடைவீங்க. காதல் வாழ்க்கை ஏற்படுத்தும். நல்ல ஒரு குடும்பத்தில் இல்லறத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்ப்பாங்க. கம்யூனிகேஷன்ஸ், தொழிற்தொடர்பு, தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். பங்கு சந்தையில் திடீர்னு எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிரியின் தனலாபம் வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இந்த விருச்சிகத்தில் வந்து இந்த செவ்வாயும் குருவும் சேரும்போது சந்திரனும் சந்திரன் வந்து அங்கே நீச்சம் அடைஞ்சிருவார். உங்கள் ஜாதக அடிப்படையில் நீங்களே பார்க்கலாம் இந்த குரு எப்பேற்பட்ட தன்மையில் இருக்கார், எந்த பாவகத்தில் இருக்கார் அப்படிங்கிறத நீங்களே பார்க்கலாம். இப்போ வந்து செவ்வாய் விருச்சிகத்தில் இருந்தால் குருவோடு சேர்ந்து இருக்கும்போது மிகப்பெரிய யோக பலன் ஏற்படும். எட்டாம் இடத்தை பார்ப்பாங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர்னு தனலாபம், வெளிநாட்டு பங்கு சந்தையில் ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரியான சூதாட்டம், இது மூலிமா மிகுந்த ஒரு செல்வந்தராக இருப்பீங்க. தொலை தூரத்தில் போய் பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஆளாக இருப்பீங்க. அதே மாதிரி தனுசில், இந்த தனுசில் வந்து இருக்கும்போது பாக்கியஸ்தானத்தை பார்ப்பாங்க. ரெண்டு பேரும் கூடி ஏழாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்குறனால நல்ல பாக்கியத்தை நீங்கள் அடைவீங்க. தகப்பன் மூலியமாக மிகப்பெரிய ஆதாயத்தை அடைவீங்க. நல்ல முயற்சினால் ஆதாயம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா த குரு தனிச்சு இல்லாமல் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கும்போது பங்கப்பட்டு உங்களுக்கு ஒரு சுபபலனாக ஏற்படும். நல்ல காதல் வாழ்க்கை ஏற்பட்டு அந்நுண்ணியமான ஒரு தாம்பத்திய சுகம் கிடைக்கும். போகஸ்தானம், போகாதிபதி வந்து ஆட்சி பெறனால நல்ல நீடித்த தாம்பத்திய சுகம் உங்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவி அந்நுண்ணியமாக இருப்பீங்க. இல்லற வாழ்க்கை வந்து சிறப்பாக செயல்படும். அதே மாதிரி மகரத்தில், இந்த மகரத்தில் வந்து இந்த குரு நீச்சமாவார், செவ்வாய் வந்து உச்சமாவார். நீச்ச பங்க ராஜயோகமாக உங்களுக்கு செயல்படும். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வந்து மூணு பேர் சேர்ந்துருந்தாங்கன்னா மிகப்பெரிய பாக்கியத்தை நீங்கள் அடைவீங்க. அவங்க வந்து பத்தாம் இடத்தை பார்ப்பாங்க. மிகப்பெரிய தொழிலதிபராக இருப்பீங்க. தொழிலில் வந்து வலுவாக வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பீங்க. ஓரியன்ட் சர்வீஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் வந்து பத்தாம் இடமாக வர்றதுனால ஒரு தகவல் தொழில்நுட்பம் மூலியமாக ஒரு உணவு பதப்படுத்தக்கூடிய ஒரு தொழிலில் வந்து நீங்கள் கொடி கட்டி பறக்கக்கூடிய ஆளாக இருப்பீங்க. நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனத்தை வந்து சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான கார், பங்களா இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தும். முயற்சினால் நல்ல ஆதாயத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஐந்தாம் இடம், இந்த கும்பத்தில் வந்து இவங்க மூணு பேர் சேர்ந்து இருக்கும்போது மிகப்பெரிய ராஜயோகமாக மாறும். ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய பாக்கியத்தை ஏற்படுத்துவாங்க. பூர்வீக புண்ணியத்து மூலிமா மிகப்பெரிய லேண்ட் இருக்கும். அந்த லேண்டு மூலிமா மிகப்பெரிய ஆதாயத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் அடைவீங்க. நேராக சிம்மத்தை பார்ப்பாங்க. ஏழாம் பார்வையாக அரசாங்கம், அரசாங்க உத்தியோகம், அரசாங்கத்தில் வந்து உயர் பதவி அடைகிறது, ஐபிஎஸ் இந்த மாதிரியான மிகப்பெரிய ஒரு ஜாப்பில் நீங்கள் இருப்பீங்க. அது மூலிமா மிகப்பெரிய புகழடைவீங்க. அதே மாதிரி ஆறாம் இடம், இந்த மீனத்தில் இருக்கும்போது பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பாங்க. அதனால் வெளிநாட்டு வாழ்க்கை ஏற்படுத்துவாங்க. வெளிநாட்டில் போய் ஒரு தொழில் செஞ்சு அது மூலிமா நீங்கள் பாக்கியத்தை அடைவீங்க. நிறைஞ்ச தனலாபம் ஏற்படும். விரயஸ்தானத்தை பார்க்குறனால சுப விரயமாக இருக்கும். நீங்கள் செலவு செய்கிறதெல்லாம் நல்ல சுப விரயமாக இருக்கும். ஒரு அயன சயன போக சுகஸ்தானத்தை வந்து பார்க்கும்போது நீடித்த தாம்பத்திய சுகம் ஏற்படும். படுக்கை சுகம், நீடித்த படுக்கை சுகம் உங்களுக்கு ஏற்படும். ஒரு பொதுவாக கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்யமாக இருப்பீங்க. அதே மாதிரி மேசத்தில், இந்த மேசத்தில் செவ்வாய் ஆட்சி அடைவார். குரு நட்பு ஸ்தானத்தில் வருவார். சந்திரன் இருக்கும்போது நட்பு ஸ்தானத்தில் வருவார். அதே மாதிரி சூரியன் சேர்ந்துருக்கும்போது உச்சமடைவார் சூரியன். இந்த நாலு பேர் சேர்ந்துருந்தாலும் அமாவாசை யோகத்தில் நீங்கள் வந்துடுவீங்க. அதே மாதிரி குருவோடு சேரும்போது சிவராஜ யோகம் உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். அல்லது குரு தனிச்சிருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான பலாபலன் தான் கொடுப்பாரு. ஆறாம் அதிபதி உங்கள் லக்னத்தை பார்க்கும்போது நல்ல தொழிலில் இருப்பீங்க.
தொழில் மூலியமாக மிகப்பெரிய பாக்கியத்தை அடைவீங்க. ஏழாம் இடம் சுபத்துவமாகறனால கனவி மனைவி மூலியமாக ஒரு தொழில் செய்யக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் அடைவீங்க. அது மூலிமா பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், நீடித்த தாம்பத்திய சுகம் இருக்கும், நல்ல பூர்வீக சொத்து இருக்கும். அதே மாதிரி எட்டாம் இடத்துல இந்த ரிஷபத்தில் வந்து செவ்வாய் அங்கே கூடியிருக்கும்போது குருவும் அங்கே சேர்ந்துருக்கும் போது சுப வீட்டில் இருக்கும்போது அது வந்து எட்டாம் இடமாக வரனால வெளிநாடு எதிர்பாராத அதிர்ஷ்டம். தனஸ்தானத்தை பார்ப்பாங்க. ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர்னு பண வரவு ஏற்படுறது, ஷேர் மார்க்கெட்டு, பங்கு சந்தையில், லாட்டரி, இந்த மூலியமாக எதிர்பாராத விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு சிறப்பாக அது செயல்படும். அதே மாதிரி ஒம்போதாம் இடம் இந்த மிதுனத்தில் வந்து இவங்க குருவும் செவ்வாயும் அல்லது சந்திரனும் உங்களுக்கு வந்து முக்கூட்டு கிரகமாக இருக்காங்களா அல்லது குரு தனிச்சிருக்காங்களா தான் இருக்கிறாராங்கிறத நம்ம பார்க்கணும் ஜாதக அடிப்படையில். இவங்க அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது நேராக மூன்றாம் இடத்தை பார்ப்பாங்க. முயற்சினால் நல்ல பாக்கியத்தை அடைகிறது. நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி வந்து உடனே உங்களுக்கு கைகூடும். செவ்வாயோடு சேர்ந்துருக்கணும். சேர்ந்துருக்கும்போது எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் வந்து திருவினையாகிறது, நீடித்த புகழடைகிறது, நல்ல பாக்கியஸ்தானம் வலுத்து இருக்கும்போது தொட்டதெல்லாம் உங்களுக்கு தாயமாக மாறும். நீங்கள் எதை எடுத்தாலும் அது வந்து ஒரு வெற்றி வெற்றியாக அமையும். எந்த காரியம் எடுத்தாலும், தொழில் காரியமாக இருந்தாலும் சரி, எந்த விதமான ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் நீங்கள் போய் அதில் கலந்துக்கும் போது அது சுபபலனாக உங்களுக்கு ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம், நீடித்த தாம்பத்திய சுகம், தகப்பனால் ஒரு நல்ல செல்வந்தராக இருக்கக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் அடைவீங்க. அதே மாதிரி பத்தாம் இடம் இந்த கடகத்தில் வந்து குரு உச்சமாவார், செவ்வாய் வந்து நீச்சமாவார். நீச்ச பங்க ராஜயோகமாக மாறும். உங்களுடைய தனஸ்தானத்தை பார்ப்பார், ஐந்தாம் பார்வையாக தனஸ்தானத்தை பார்ப்பார். நீடித்த தொழிலில் வந்து சக்கரவர்த்தியாக இருப்பீங்க. நிறைய பண வரவு வந்து உங்களுக்கு ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். கர்மஸ்தானம் பத்தாம் இடம் கர்மஸ்தானமாக வரனால தாய் மூலியமாக மிகப்பெரிய பாக்கியத்தை அடைவீங்க. தாய் வழி சொத்து மூலியமாக மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பீங்க. உங்களுடைய அம்மாவோட பிஸ்னஸை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். எல்லா விதமான வீடு, வண்டி, வாகனத்தை வாங்கக்கூடிய பாக்கியத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி சிம்மத்தில், இந்த சிம்மத்தில் வந்து குரு நட்பு ஸ்தானத்தில் வருவார், செவ்வாயும் நட்பு ஸ்தானத்தில் வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சிம்மத்தில் இருக்கும்போது சிம்மத்தை வந்து ஒரு அதி நட்பு ஸ்தானம். இங்கே கூடி லாபஸ்தானத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய லாபத்தை அடைவீங்க. கும்பமனையை பார்ப்பாங்க. ஐந்தாம் இடத்தை பார்க்குறனால பூர்வீக சொத்து, பூர்வீக சொத்து மூலிமா மிகப்பெரிய பாக்கியத்தை அடைகிறது. தகப்பன் வழி அதிகாரத்தை செலுத்தக்கூடிய ஆளாக இருப்பீங்க. நல்ல தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். ஐபிஎஸ், ஐஏஎஸ், அரசாங்கம் மூலியமாக அரசியல்வாதியாக நீங்கள் திகழக்கூடிய ஒரு பாக்கியத்தை அடைவீங்க. அதே மாதிரி இந்த கன்னிமனையில் குரு பகவான், செவ்வாய் இவங்க சேர்ந்துருக்கும்போது மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்யம் ஏற்படும். அயன சயன போக சுகஸ்தானத்தில் இவங்க கூடியிருக்கும்போது நீடித்த தாம்பத்திய சுகம் கொடு கிடைக்கும். வெளிநாட்டு வாழ்க்கையை ஏற்படுத்துவாங்க. பொருளாதாரத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறனால நல்ல தொழில் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பீங்க. தொழிலில் வந்து நல்ல சக்கரவர்த்தியாக இருப்பீங்க. நீடித்து நல்ல செலவாளியாக இருப்பீங்க. நீடித்த தனவரவு வந்து உங்களுக்கு ஏற்படும். அங்கேருந்து நேராக உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்குறனால நல்ல உயர்ந்த வீடு, வண்டி, வாகனத்தை வாங்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.